20 வகையான பாரம்பரிய அரிசி கஞ்சி மிக்ஸை யூஸ் பண்ணி எப்படி கஞ்சி செய்யலாம் பார்க்கலாம். 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. 4 ஸ்பூன் கஞ்சி மிக்ஸை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. 2 பல்லு பூண்டை நல்லா தட்டி போட்டுக்கோங்க. ஒரு 6 மிளகு 2-3 தட்டி போட்டுக்கோங்க. சீரகம் இருந்தால் சீரகம் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைனாக்கா சீரகத்தூள் வந்து சிறிதளவு சேர்த்துக்கோங்க. இந்த மிளகு, சீரகம், பூண்டு இது எல்லாமே டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஜீரணத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கஞ்சி மிக்ஸில் இருக்கிற அரிசி எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணி நான் பவுட்ரு ஆக்கி வச்சுருக்கேன். அதனால் சீக்கிரமாகவே இந்த கஞ்சி ரெடி ஆகிடும். கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸில் இந்த மாதிரி கொதிக்க விட்டு எடுத்திங்கனாக்கா ரெடி ஆகிடும்.
உப்பு சிறிதளவு சேர்த்துக்கோங்க. உப்பு எப்பவுமே கடைசியாக சேர்த்துக்கோங்க. இந்த அரிசி எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், அரிசி எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. கிளாஸில் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். ஹெல்த்தியான கஞ்சி ரெடி. இந்த கஞ்சி மிக்ஸில் என்னென்ன பொருட்கள்லாம் சேர்த்துருக்கேன் பாருங்கள்.